Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு மாற்றம் உங்ககிட்ட தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. மிகப்பெரிய உயரத்தில் யூனிவர்ஸ் உங்களை வைக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்குமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது போக ஜான்வரி மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ஜனவரி ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூனிவர்ஸை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். நிறைய பேர் நிறைய எஃபர்ட் போட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. அதோட பலன் பார்த்திங்கன்னா இப்போ தெரிலனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா யூனிவர்ஸ் பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம இருந்ததுக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள்லையும் சரி, நம்மளுடைய நடவடிக்கைகள்லையும் சரி, கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் ரொம்ப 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 சூப்பரான ஒரு மாற்றம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்காமல் நிகழ்காலத்தை ஃபோக்கஸ் பண்ணுறது, அதாவது ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் வாழ்கிறது அப்படிங்கிறது ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். அதாவது என்னென்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த கோலுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் சரி, அதில் நம்ம என்ன பண்ண சொல்கிறோம், பாசிட்டிவாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளோட மைண்டு அதுக்கேற்ற மாதிரியே மாற்றி அமைக்கப்படுது. அதாவது என்னென்னா, பாசிட்டிவாகவே ஃபோக்கஸ் பண்ணணும், பாசிட்டிவாக இருக்கணும்னு நம்ம ஆழ் மனதுக்கு கட்டளை இட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அப்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது சரியாக இருக்குது, உங்கள் மைண்டை நீங்கள் சமாதானப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாரம் கூட ஆயிருக்கலாம், ஒரு வாரம் கூட அதை நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வந்து சரியாயிருவீங்க. இன்னும் கரெக்டாக நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ண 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 அதோட எனர்ஜி, ஏன்னா நம்ம வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், விசுவலைசேஷன்லாம் பண்ணுவோம், அப்போ அந்த எனர்ஜி வந்து நம்ம உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே எது நடந்தாலுமே அதை ஈஸியாக அக்செப்ட் பண்ணிவிட்டு, அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத விஷயங்கள் நடந்தாலுமே சரி, ஓகே ஏதோ ஒரு நல்ல காரணத்துக்காக தான் இது நடந்திருக்கு, பிரபஞ்சம் காரணம் இல்லாமல் என்னோடய வாழ்க்கையில் இதால் அனுமதிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுட்டு இமீடியட்டாக உங்களை ஹாப்பியாக வச்சுக்க ட்ரை பண்ணுவீங்க. அதாவது என்ன நினைப்பீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஆசைப்படுற விஷயம் நடக்கலை அப்படின்னா அது என்றைக்குமே நடக்காமல் போக போகிறது கிடையாது, கண்டிப்பாக அது நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். அதனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ப்ரெசன்ட் மூமெண்ட்டாக சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம கேட்டது யூனிவர்ஸ்க்கு போயிடுச்சு, யூனிவர்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி யூனிவர்ஸ் வந்து எனக்கு ஒரு புது வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, இந்த நாளில் யூனிவர்ஸ் என்னை வச்சு என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாமே தான் பண்ணிட்டு இருக்காங்க, இது எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு அற்புதமான மனமாற்றம் உங்ககிட்ட வரும். அதாவது நிகழ்காலத்தை ரொம்ப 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 ஈஸியாக அக்செப்ட் பண்ணிடுவீங்க.
ஏன்னா ஒரு சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக நிம்மதியான மனநிலைமைக்கு வந்துடுவீங்க. நிம்மதி எங்கே இருக்கோ அங்கே தான் சந்தோஷம் இருக்கும். இந்த ஒரு மனமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். இது இருந்துச்சுனாலே நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரெசென்ட்டில் பண்ண வேண்டிய விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். அப்போ ப்ரெசென்ட்டில் கரெக்டாக நம்ம எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எதிர்காலம் நல்லா தான் இருக்கும் இல்லையா? அப்போ ப்ரெசென்ட்டில் பண்ணுற வேலைகள் எல்லாத்துலேயுமே கான்சன்ட்ரேஷனோட பண்ண ஆரம்பிப்பீங்க. வேறு எதையும் நினச்சிட்டு இருக்காமல் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கான சக்ஸஸ்ங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதுக்குமே மேனிஃபெஸ்டே பண்ண மாட்டீங்க. ஏன்னா நம்ம நினச்சிட்டோம், ஒரு தடவை கேட்டாலே யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கை வரதுனால உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மேனிஃபெஸ்ட் பண்ண மாட்டோம். ப்ரேயருக்குன்னு ஒரு டைம் வச்சுருப்போம். அந்த டைமில் மட்டும் மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே நீங்கள் கொடுங்க கடவுளே, கரெக்டான டிவைன் டைமிங் உங்களுக்கு தெரியும், நான் உங்களை முழுசாக நம்புறேங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடுவோம். அதாவது என்னென்னா சரண்டர் மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடுவோம். ஏன்னா யூனிவர்ஸோட பலன்கள் நமக்கு தெரிய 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 நம்ம க்ரோ ஆகிட்டே இருப்போம். ஒரு கட்டத்துக்கு மேலே ஓகே நம்ம கேட்குற எல்லாமே கிடைக்குது, ஆனால் இதில் எது நல்லது கெட்டதுங்கிறது என்னை விட யூனிவர்ஸ்க்கே தெரியும். ஏன்னா நான் வந்து கான்சியஸ் மைண்டில் சம்டைம்ஸ் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நம்மளோட யூனிவர்ஸ் முடிவிலா பேரறிவு, அவங்களுக்கு எது கிடைச்சா நான் சந்தோஷமாக இருப்பேங்கிறது தெரியும். அப்படிங்கிறதுனால எனக்கு பெஸ்ட்டு மட்டும்தான் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை வரதுனால ஒரு கட்டத்தில் நம்ம மேனிஃபெஸ்டேஷனே பண்ண மாட்டோம். ஜஸ்ட்டு ஆசைப்படுற விஷயங்களை கேட்டுட்டு இது நல்லதாக இருந்தால் எனக்கு அமைச்சு கொடுங்கன்னு கேட்குற மைண்ட் செட்டுக்கு வந்துடும். இதெல்லாம் எப்போ வரும்னா நீங்கள் நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணி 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 உங்களுக்கான விஷயம் எல்லாமே நடந்ததுக்கப்புறம் ஒரு அற்புதமான பக்குவப்பட்ட மைண்ட் செட்டுக்கு வருவோம் இல்லையா? அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் வரும். இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் வரும்போது நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் ஒரு நல்ல விஷயம் நினச்சிங்கன்னா போதும், அது ஈஸியாக நடந்துடும். அடுத்த முக்கியமான மனமாற்றம் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், எல்லாருமே எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னதானம் கொடுக்குறதா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு தானம் கொடுக்குறதா இருக்கட்டும், துணி வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாருமே எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட் வந்துருச்சு. அது எப்போத்துலேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகமும் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றியும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சுயநலத்துக்காகவே பண்ணட்டுமே, ஆனால் அதுலேயும் ஒரு நல்லது இருக்குது இல்லையா? அடுத்தவங்களுக்கு கொடுத்தா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஞானம் கிடைச்சதுனால தான் அந்த விஷயங்களை நம்ம பண்ணுவோம். நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்புறீங்க. தீபாவளிக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க. நான் வந்து ஆசிரமத்துக்கு ஃபண்ட் டொனேஷன் பண்ணேன், எனக்கு அதுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து பணம் கொடுத்துருந்தாங்க, நானே வந்து பணத்துக்கு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்னை வச்சிருக்காங்கங்கிற மாதிரி ஒருத்தர் அனுப்புனார். இன்னொரு சிஸ்டரும் அதே மாதிரி தான், நான் வந்து ஃபுட்டுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன், ஃபுட்டு வந்து ரெடி பண்ணி அவங்க குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறாங்க, ட்ரெஸ்ஸுக்கு வந்து நான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து எல்லாருக்குமே கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா இந்த பிரபஞ்சம் எல்லாருக்குமே சொந்தமானது, இங்கே இருக்கிற எல்லாமே எல்லாருக்குமே பொதுவானதுங்கிற ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும். அது வந்து என்னென்னா கொடுக்குற மைண்ட் செட்டை கொண்டு வரும். உங்களுக்கு உண்மையான சந்தோஷமே எப்போ வரும் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும்போது தான் வரும். அது பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கலாம், மனசார பாராட்டுறதா இருக்கலாம், மனசார அன்பு கொடுக்கறதா இருக்கலாம், மனசார நீங்கள் எதை வேணாலும் கொடுக்கறதா இருக்கலாம். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கிடைக்கும், பல மடங்காக திரும்ப கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுல தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்போதே உங்ககிட்ட நிறைய சந்தோஷம் இருக்குதுங்கிறது யூனிவர்ஸ்க்கு போகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைய சந்தோஷத்தை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, மிகப்பெரிய உயரத்தில் உங்களை இருக்க வைப்பாங்க.
நீங்கள் மந்த்லி மந்த்லி ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்து வச்சு யாராவது ஒருத்தர் கொடுத்து பாருங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே நிறைய அமௌண்ட் கொடுக்கணும்னு தோணும். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய அமௌண்ட் கொடுக்கணும்னு தோணும். ஆனால் நீங்கள் கொடுக்குற அன்றைக்கி உங்களுக்கு நிறைய அமௌண்ட் திரும்பி வரதையும் உங்களால் உணர முடியும். ஏன்னா நீங்கள் அங்கே சந்தோஷமாக கொடுக்குறீங்க. அதனால் நல்ல பிளெஸிங்ஸ், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மாற்றங்களும் வர ஆரம்பிக்கும். அடுத்தது என்னென்னா, உண்மையான சந்தோஷத்தை உணர்ந்து உங்களை உண்மையாலுமே ஹாப்பியாக வச்சிருக்கிற விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. சின்ன சின்னதாக இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களும் நமக்கு ஹாப்பியான விஷயங்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. அதாவது வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தை உணர ஆரம்பித்து நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணலாங்கிற ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதாவது யூனிவர்ஸ் கிட்ட பேச ஆரம்பிப்பீங்க. மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உண்மையான சந்தோஷத்தை யூனிவர்ஸ்க்கு கொடுக்கறது. நான் சந்தோஷமாக இருக்கிறேங்கிற ஃபீலிங்கை யூனிவர்ஸுக்கு தெரியப்படுத்துறது தான் இல்லையா? அப்போ என்னன்னா, உங்களோட வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, என்ன பண்ணால் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்கிறத தெரிய ஆரம்பிச்சிருப்பீங்க. அது தெரிஞ்சு அது மூலமாக யூனிவர்ஸ் கிட்ட கான்டாக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதை வந்து எனக்கு பண்ண வைங்க, என் மூலமாக அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வைங்க, அடுத்தவங்களுக்கு என் மூலமாக இந்த நல்ல விஷயங்களை பண்ண வைங்கன்னு கேட்க ஆரம்பிப்போம். அதாவது நமக்கு கேட்குறது கம்மியாக இருக்கும், நமக்கு கிடைக்கிற சந்தோஷத்து மூலமாக யாரெல்லாம் ஹாப்பியாக இருப்பாங்கங்கிறத ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய மனப்பான்மை வந்து பார்த்திங்கன்னா விரிந்த மனப்பான்மையாக, பரந்த மனப்பான்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குதுங்கிற ஒரு அற்புதமான பக்குவமும் நமக்கு வந்திருக்கும். ஏன்னா யூனிவர்ஸை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு நொடியும் யூனிவர்ஸ் நம்ம கூட இருக்கிறாங்கங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்துடும். அந்த விழிப்புணர்வு என்ன பண்ணும், யூனிவர்ஸ் தான் எல்லாமே பண்ணுறாங்க, அவங்க மேலே இருந்து பண்ணுறாங்க, எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக யூனிவர்ஸ் தான் இதை நம்ம மூலமாக பண்ண வைக்கிறாங்கங்கிற ஒரு விழிப்புணர்வு வரதுனால எதுக்குமே கில்ட்டியாக ஃபீல் பண்ண மாட்டீங்க, எதுக்குமே வந்து அடுத்தவங்களை ப்ளேம் பண்ண மாட்டீங்க, எல்லாமே யூனிவர்ஸ் தான் பண்ணுறாங்கன்னு அக்செப்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த அக்செப்டன்ஸ் மைண்ட் செட் தான் வர மாட்டேங்குது. அந்த அக்செப்டன்ஸ் மைண்ட் செட்டு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதுவும் வாழ்க்கையில் வந்து உங்களை மிகப்பெரிய உயரத்தில் இருக்க வைக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க, எது நடந்தாலும் சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த சந்தோஷத்து மூலமாக நிறைய மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் பார்க்க முடியுது. அதாவது என்னென்னா, ஒரு ஒரு வருஷம் நல்லா டைம் எடுக்கும் நம்ம நல்லா க்ரோ ஆகிறதுக்கு. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் லேர்ன் பண்ணிக்குவோம் இல்லையா? அந்த ஒன் இயர்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் போன வருஷம் இருந்ததை விட நல்லாயிருக்கும். மறுபடியும் அந்த ஒன் இயர்லேயும் நிறைய கற்றுப்பீங்க. அடுத்த லைஃப் அடுத்த ஒன் இயர் வந்து அதை விட ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம க்ரோ ஆகிட்டே இருப்போம். மன அளவில் சொல்கிறேன் நான், சந்தோஷத்தளவில் ரொம்ப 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 ஹாப்பியாக க்ரோ ஆகிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாமே வருது உங்கள் வாழ்க்கையில், இது எல்லாமே உணர முடியுது அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நிச்சயமாக உங்கள் மூலமாக நிறைய பேர் நல்லா இருக்காங்க போகிறாங்கன்னு அர்த்தம். அடுத்தவங்க நல்லா இருக்க வைக்கிறோம் அப்படின்னாலே நம்ம தான் யூனிவர்ஸ் இல்லையா? அப்போ உயரமான இடத்துல தான் நம்மளை யூனிவர்ஸ் இருக்க வைப்பாங்க. யூனிவர்ஸோட குழந்தைகள் மட்டுமே அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும், கரெக்டாக? யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் கொடுப்பாங்க. அப்போ யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்குற இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் கிடச்சி மிகப்பெரிய உயரத்தை நம்மளால் அடைய முடியும்.
எல்லாருமே வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுதோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக பண்ணுங்கள், பெருசாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்னதாக பண்ணி அந்த டேஸ்ட்டை உணர ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேத்துக்கு நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது வந்து இன்னும் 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 நிறைய பிளெஸிங்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி மாற்றங்களில் உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். மற்ற சேஞ்சஸும் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். எது நடந்தாலும் ஹாப்பியாக இருங்க. ஏன்னா இருக்கிற லைஃப் ஒரே ஒரு லைஃப். நம்ம லைஃப்பை நம்ம தான் ஹாப்பியாக வாழணும். யாரும் வந்து நம்மளை ஹாப்பியாக வச்சுக்க மாட்டாங்க. நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நம்மளே ஹாப்பியாக வச்சுக்க முடியும். ஸோ எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணி நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். உங்களால் எதில் முடியுமோ அதில் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களையும் ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. எப்போவுமே நான் சொல்கிறது என்னென்னா, உங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி இன்னொருத்தவங்கள ஹாப்பியாக வச்சுக்க முடியாது. ஸோ உங்களையும் சந்தோஷப்படுத்தி உங்களால் முடியிற அளவுக்கு அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்துங்க. அது வந்து இன்னும் இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you thank you thank you so much universe. Thank you so much everyone.